வணக்கம், நான் subhavee veerapandian. கள் உண்ணாதீர்கள், சூதாடாதீர்கள், இப்படியெல்லாம் அறவுரைகளை அந்த காலத்திலேயே சொன்னவர் வள்ளுவர். ஆனால் இந்த அறநெறிகளையெல்லாம் அவர் அறத்துப்பாலில் சொல்லாமல் ஏன் பொருட்பாலில் சொல்லியிருக்கிறார் என்று நமக்குள் ஒரு சிந்தனை, ஒரு கேள்வி எழுகிறது. அதே நேரத்தில் அறத்துப்பாலில் அவர் சொல்லியிருக்கிற அறிவுரைகள் என்ன என்று நாம் பார்க்கலாம். பொறாமைப்படாதீர்கள், புறம் பேசாதீர்கள், பிறன் மனைவியை விரும்பாதீர்கள் என்கிற அறநெறிகளை அங்கே சொல்லியிருக்கிறார். இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்தால் ஓர் உண்மை நமக்கு புரிகிறது. அறத்துப்பாலில் அவர் சொல்லியிருக்கும் அறநெறிகளெல்லாம் அகம் சார்ந்தவை. பொருட்பாலில் அவர் சொல்லியிருப்பதெல்லாம் புறம் சார்ந்தவை, பொருள் இழப்புக்கும் உள்ளாபவை. எனவே நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும், பிறன் மனைவியை விரும்புவது என்பது ஒழுக்க பிறழ்வு மட்டும், விலை மகளிரிடம் போவதென்பது பொருள் இழப்பும் ஆகும். வள்ளுவ பார்வை மிக நுட்பமானது.